அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் என்ன செய்தார் என்றால், ஒவ்வொரு மன்னராக சென்று நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்து விடுங்கள், நீங்கள் ஏன் தனியாக நாடு நடத்துகிறீர்கள், நீங்கள் எல்லோரும் இந்தியாவோடு சேர்ந்து விடுங்கள் என்று ஒவ்வொரு நாடாக போய் கேட்டு சேர்த்து கொண்டார். அப்போது கூட ஹைதராபாத் நிசாம் நான் சேர மாட்டேன்னு சொன்னார். ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் மிரட்டி சேர்த்துக்கிட்டாங்க. என்ன நிபந்தனையில் சேர்ந்தாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் மன்னர் மானியம் கொடுக்குறோம், அதனால இந்த நாட்டை ஒருமைப்படுத்துறது ரிஷிகளும் இல்லை முனிவர்களும் இல்லை, மன்னர் மானியம் தான் இந்தியாவை ஒரு நாடாக மாத்துச்சுங்கிற உண்மையை நாம் மறந்து விடக்கூடாது. ரெண்டு பணக்காரர்களுக்கு 69,000 ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இரண்டு பணக்காரர்களுக்கு 69,000 ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். நம்ம ஊர்ல மழை வெள்ளம் வந்துச்சு, ஒரு 5,000 கோடி கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட கொடுமை, அந்த modi இங்க வந்து ஒரு கல்லை நட்டு நான் இங்க ஒரு எய்ம்ஸ் கொண்டு வரேன்னு சொன்னார். அந்த எய்ம்ஸுக்கு செலவு 2,000 ரூபா தான், 2,000 கோடி ரூபா தான். அந்த 2,000 கோடி ரூபாயை காசு இல்லை, ஜப்பான்லேருந்து கடன் வாங்கி தரணும்னு சொல்லி இங்கே இருக்கிற கடன்காரங்களுக்கு கடனை தள்ளுபடி செய்கிறார் modi. அடிப்படை உரிமை என்பது இந்த நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் உள்ள உரிமை. நமக்கான ஆட்சியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிற உரிமை, நமக்கு பிடிக்காத ஆட்சியை தூக்கி எறிகிற உரிமை, இந்த உரிமை தான் வாக்களிக்க உரிமை. இது நம்முடைய உரிமை. ஒன்றை சொல்லுகிறேன், விந்திய மலைக்கு வடக்கே 4 நாடுகள் இருந்தன. மராட்டியர்கள் இருந்தார்கள், மகதர்கள் இருந்தார்கள், குப்தர்கள் இருந்தார்கள், மௌரியர்கள் இருந்தார்கள். பெயர் சொல்லக்கூடிய நம்ம நினைவில் வச்சுக்கக்கூடிய பெயர்கள். தெற்க சேரர்கள் இருந்தார்கள், சோழர்கள் இருந்தார்கள், பாண்டியர்கள் இருந்தார்கள். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? வடக்கே ஒருத்தர் மன்னரா ஆட்சி பொறுப்பு ஏற்கணும்னா அவர் பிறப்பால சத்திரியரா இருக்கணும். நீண்ட உரையிலே பாஜக ஏன் ஆட்சியிலிருந்து விரட்டப்பட வேண்டும் என்பதற்கான பல கருத்துக்களை, நீங்கள் சிந்திக்க வேண்டிய கருத்துக்களை இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள். என்னுடைய ஒற்றை கருத்தாக நான் சொல்வது, உங்களுடைய உரிமையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதற்காகவா பாஜகவை விரட்ட வேண்டும் என்பதுதான். இந்த நாட்டிலே இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறது அல்லவா? இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வரி என்ன சொல்கிறது என்றால், we the people of India give unto ourselves the constitution என்று சொல்கிறது. இந்த நாட்டு குடிமக்களாகிய நாம் நமக்காக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வழங்கிக் கொள்கிறோம் என்று சொல்கிறது.
அதற்கு காரணம், இது நம்முடைய எழுத்து, நம்முடைய சிந்தனை, நம்முடைய கருத்து, நமக்கானது. இங்கே மக்கள் அதிகாரத்தை பற்றி பேசினார்கள். மக்கள் கலை இலக்கிய கழகம் என்பது மக்கள் அதிகாரம் என்பது சில ஆண்டுகளுக்கு முன்னாலே பெயர் மாற்றம் செய்யப்பட்டது என்று சொன்னார்கள். சொல்லும் பொழுது இன்னொன்றையும் சொன்னார்கள், இந்த தேர்தலிலே அவர்கள் பங்கு கொள்வார்கள் என்று. மக்கள் அதிகாரம் என்பதே தேர்தலிலே பங்கு கொள்வது ஒன்றுதான். வேறு என்ன அதிகாரம் மக்களிடம் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களுக்கு உரிமைகள் இருக்கின்றன, மக்களுக்கு சில கடமைகள் கூட இருக்கலாம். ஆனால் நம்முடைய அதிகாரம் என்பது நமக்கு பிடிக்காத ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய வாக்குச்சீட்டுகளை உரிய நேரத்தில் வாக்குகளாக மாற்றி வழங்குவதன் மூலம்தான் அதை செய்ய முடியும். அதுதான் நம்முடைய அதிகாரம். எனவே மக்கள் அதிகாரம் என்று சொன்னால் அதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயக முறைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இரண்டு விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, இந்த நாட்டு குடிமக்களுக்கு கான்ஸ்டிடியூஷன், நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஒரு 40 பிரிவுகள், ஏறத்தாழ 40 42 அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள முதல் 40 பிரிவுகள் அடிப்படை உரிமைகள், நம்முடைய உரிமைகள். இந்த உரிமையிலே தலையிடுகிற அதிகாரம் அரசாங்கத்துக்கு கிடையாது. அந்த உரிமை நம்முடைய உரிமை. இங்கே இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இந்த நாட்டில் வெள்ளையர்களுக்கு எதிராக போராடினார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். இந்த நாட்டின் அடிப்படை உரிமையாக இருக்கிற பிரிவு 25, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 25 என்ன சொல்கிறது என்றால், ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ், மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை. இரண்டாவது என்ன சொல்கிறது என்றால், freedom of religion, to preach, practice any religion ஒரு பட்டியல் கொடுத்திருக்காங்க. மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை, எந்த மதத்தையும் பின்பற்றவும் பரப்புவதற்குமான உரிமை, இது அடிப்படை உரிமையாக நம்முடைய உரிமையாக அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது பிரிவு 25 படி. இப்ப இதை ஒரு மத நாடா இதை எடுத்துக்கூடாது. எல்லாரும் என்னமோ சொன்னாங்க. இந்த வரலாறு கொஞ்சம் அப்படி போங்க. 1947க்கு முன்னால india ஒரு நாடா இல்லை.
இங்க தென்னாடு இருக்கு பாருங்க, விந்திய மலைக்கு தெற்கே. இங்க 4 நாடு இருந்துச்சு. ஒன்று மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னை மாகாணம் என்று வெள்ளையர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. இன்னொன்று ஹைதராபாத், அது நிசாமுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. இன்னொன்று மைசூர், அங்கே ஒரு மன்னர், முதலில் இஸ்லாமிய மன்னர்கள் இருந்தார்கள், பின்னர் இந்து மன்னர்கள் இருந்தார்கள், அது ஒரு நாடாக இருந்தது. பிறகு திருவாங்கூர், திருவாங்கூர் ஒரு நாடாக இருந்தது. சென்னை மாகாணத்தில் வெள்ளையர்கள் ஆட்சிக்குட்பட்ட சென்னை மாகாணத்தில் தான் நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்தது. நாம் போராடினோம். அந்த காலத்திலே தான் இங்கே நீதி கட்சி ஆட்சி வந்தது. இதெல்லாம் நடந்துச்சு. இதை எப்படி அவர் முனிவர்களும் ரிஷிகளும் ஒன்றாக உருவாக்கிய நாடுன்னு சொல்றாங்களே, அதுக்கு சொல்றேன். வடக்கையும் அப்படிதான். வடக்கையும் பல நாடுகள், வெள்ளையர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி என்பது இந்தியாவின் மொத்த பகுதிகளில் 1/3 பங்கு தான். அதுக்கப்புறம் வெள்ளையர்கள் ஆட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம் நம்முடைய அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் என்ன செய்தார் என்றால், ஒவ்வொரு மன்னராக சென்று நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்து விடுங்கள், நீங்கள் ஏன் தனியாக நாடு நடத்துகிறீர்கள், நீங்கள் எல்லோரும் இந்தியாவோடு சேர்ந்து விடுங்கள் என்று ஒவ்வொரு நாடாக போய் கேட்டு சேர்த்து கொண்டார். அப்போது கூட ஹைதராபாத் நிசாம் நான் சேர மாட்டேன்னு சொன்னார். ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் மிரட்டி சேர்த்துக்கிட்டாங்க. என்ன நிபந்தனையில் சேர்ந்தாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் மன்னர் மானியம் கொடுக்குறோம், அதனால இந்த நாட்டை ஒருமைப்படுத்துறது ரிஷிகளும் இல்லை முனிவர்களும் இல்லை, மன்னர் மானியம் தான் இந்தியாவை ஒரு நாடாக மாத்துச்சுங்கிற உண்மையை நாம் மறந்து விடக்கூடாது. பல மொழிகள், பல பண்பாடுகள், இதையெல்லாம் வெள்ளையர்கள் ஆட்சிக்கு பிறகு நாம் ஒருங்கிணைத்தோம், ஒரு நாடாக வாழ்ந்து வருகிறோம், ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். அதை அழிக்கும் நடவடிக்கையிலே தான் இன்றைக்கு bjp இறங்கி இருக்கிறது. பலவற்றை சொல்ல முடியும். இன்னொன்று சொல்றேன் கேளுங்க. விந்தியமலைக்கு வடக்கே உள்ள நாகரீகம் பழக்க வழக்கங்கள் வேற, விந்தியமலைக்கு தெற்கே உள்ள பழக்க வழக்கங்கள் வேறு. ஒன்றை சொல்லுகிறேன், விந்தியமலைக்கு வடக்கே 4 நாடுகள் இருந்தன. மராட்டியர்கள் இருந்தார்கள், மகதர்கள் இருந்தார்கள், குப்தர்கள் இருந்தார்கள், மௌரியர்கள் இருந்தார்கள். பெயர் சொல்லக்கூடிய நம்ம நினைவில் வச்சுக்கக்கூடிய பெயர்கள். தெற்க சேரர்கள் இருந்தார்கள், சோழர்கள் இருந்தார்கள், பாண்டியர்கள் இருந்தார்கள். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? வடக்கே ஒருத்தர் மன்னரா ஆட்சி பொறுப்பு ஏற்கணும்னா அவர் பிறப்பால சத்திரியரா இருக்கணும்.
பிறப்பால மனு தர்மப்படி பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரர் என்கிற அடிப்படையில் அவர் சத்திரியராக இருக்கணும். அப்பதான் மன்னராக முடியும். இந்த வீர சிவாஜியை மன்னராக்கிறதுக்கு பட்ட பாடு இருக்கு பாருங்க, அது உங்களுக்கு நினைவு இருக்கும். ஆனால் தென்னாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் யாரும் பிறப்பின் அடிப்படையில் மன்னர்களாக இல்லை. அவர்கள் வீரத்தின் அடிப்படையில், திறமையின் அடிப்படையில் மன்னர்களாக இருந்தார்களே தவிர இந்த பிறப்பில் இந்த குலத்திலே பிறந்தவன் தான் மன்னராக வர முடியும் என்கிற நிலை தென்னாட்டிலே கிடையாது. அது மட்டுமல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்மள மொழி இலக்கியங்கள் இருந்தன, சங்க இலக்கியங்கள். உலகத்தில் ஒரு 5-6 மொழியை வந்து செம்மொழின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழை, வடமொழியை, லத்தீன் மொழியை, கிரேக்க மொழியை, எகிப்து மொழியை, சீன மொழியை, இந்த மாதிரி ஹிப்ரு மொழியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மொழிகளில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே 45 பேர் பெண்பார் புலவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார்கள் என்றால் அது தமிழ் மொழியிலே மட்டும்தான், வேற எந்த மொழியிலும் பெண்கள் கிடையாது. காரணம், பெண்களுடைய அறிவையும் மதித்த ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழ் சமுதாயம், விந்தியமலைக்கு தெற்கே உள்ள சமுதாயம்தான். இது ஏன் சொல்கிறேன் என்றால், இதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு வந்து மனு தர்மத்தை புகுத்தி இப்படி தாண்டா இருக்கணும் நீன்னு சொல்லி நம்மளை வாழ வச்சுட்டு எல்லாத்தையும் கடவுள் பேரால் என்ன பண்ணார் இவர்? நம்ம கிருஷ்ண பரமாத்மா ஒரு புஸ்தகம் எழுதினார். அவர் எழுதினாரா அல்லது இவங்க எழுதிக்கிட்டாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவர் எழுதினது யார் அந்த இடத்துல ஷார்ட் ஹேண்ட் எடுத்தா அது பகவத்கீதைன்னு பேர். அது மகாபாரதத்தில் ஒரு பகுதி. அது தனியாக பகவத்கீதைன்னா அந்த இடத்துல போர்க்களத்தில் கிருஷ்ண பரமாத்மா மற்றவர்கள் அந்த இவருக்கு சொன்ன போதனைகளை ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க. அதில் அவர் சொல்கிறாரு, சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம்ங்கிறாரு. இந்த 4 வர்ணம்ங்கிறது நான் உருவாக்கியது என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு. அவர் சொன்னதுனால வந்த வினை நாமெல்லாம் அதை ஏற்றுக்க கடவுளே சொல்லிட்டார்ல. இப்போ ஒரு பாட்டு பாடுவார் கோவன், அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அவர் சொல்லுவார், ஹரிஜனன்னு பேர் வைக்க யாரடா அப்படின்னு கேட்டு இன்னொரு வார்த்தையை சொல்லுவார். அதை நான் கௌரவம் கருதி விட்டுறேன். ஹரிஜனன்னு பேர் வைக்க யாரடான்னு கேட்பாரு. அப்புறம் சொல்லுவார், அந்த ஹரி எங்க இதுக்கு சேரிக்கு வந்தானா கேட்பார். ஹரி உங்க சேரிக்கு வர்றது இருக்கட்டும், நீங்களாவது ஹரியை பார்க்க அந்த கோயிலுக்குள்ள போக முடியுமாங்கிற கேள்வியையும் நான் கேட்கிறேன். அந்த அளவுக்கு தீண்டாமை கொடுமையால் இந்த மக்கள் கோவிலுக்குள்ளே செல்லக்கூடாது என்ற நிலைமையை உருவாக்கியது யார்? அதற்கு யார் காரணம்?
இன்றைக்கு சொல்கிறேன், ஒரு ஆட்சி நடக்கிறது, அந்த ஆட்சியை பற்றியெல்லாம் நிறைய பேசினாங்க. அவங்க நல்ல திட்டங்கள்லாம் நிறைய செய்கிறாங்க. 2 பணக்காரர்களுக்கு 69,000 ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். 2 பணக்காரர்களுக்கு 69,000 ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். நம்ம ஊரில் மழை வெள்ளம் வந்துச்சு, ஒரு 5,000 கோடி கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட கொடுமை, அந்த modi இங்கே வந்து ஒரு கல்லை நட்டு நான் இங்கே ஒரு எய்ம்ஸ் கொண்டு வரேன்னு சொன்னார். அந்த எய்ம்ஸுக்கு செலவு 2,000 ரூபா தான், 2,000 கோடி ரூபா தான். அந்த 2,000 கோடி ரூபாயை காசு இல்லை, ஜப்பான்லேருந்து கடன் வாங்கி தரணும்னு சொல்லி இங்கே இருக்கிற கடன்காரங்களுக்கு கடனை தள்ளுபடி செய்கிறார் modi. யார் உங்களை மதிக்காமல் உங்கள் நலனுக்காக ஒரு பைசாவை கூட செலவு செய்யாமல் குஜராத்திலே இருக்கிற 2 பணக்காரர்களுக்கு 69,000 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்கிறார் என்றால், ஒரு விஷயம், இந்த india கூட்டணியை பற்றி சொன்னாங்க. நம்ம கூட்டணி india கூட்டணி, INDIA. அவங்க கூட்டணிக்கு பேர் NDA கூட்டணி. 2 ஐயையும் எடுத்துட்டாங்க. அந்த முதல் ஐயும் கிடையாது, ரெண்டாவது ஐயும் கிடையாது. நம்ம 2 கண்ணையும் புடுங்கிட்டு ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க அவங்க. நாம பாத்திரக்கூடாது இவங்களுடைய தவறுகளைன்னு. இது எப்படி ஒரு நாடு நமக்கு கொடுத்திருக்கிற அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமைகளை பறிக்கின்ற அதிகாரத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? நாம் நமக்காக வழங்கி கொண்ட ஒரு உரிமை. ஒரு சாதாரணமாக சொல்லுவான், ஒரு ராஜாங்கம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு மன்னர் இருந்தாருன்னு வச்சுங்க, ஒரு மோனார்கி மன்னர் ஆட்சி முறைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, the king and his சப்ஜெக்ட்ஸும்பாங்க. மன்னரும் அவருடைய பிரஜைகளும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஜனநாயகத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, the country and it's சிட்டிசன்ஸும்பாங்க. அங்கே யார் ஆட்சியில் இருக்காங்கிறது முக்கியம் இல்லை. காரணம், அந்த ஆட்சியாளரை உருவாக்குகிற அதிகாரம் நமக்கு இருக்கிறது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அதிகாரத்தை பறிக்கிற முயற்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் வரான். நமக்கு உரிமைகள் என்ன உரிமை? 2 விதமான தனிநபர் உரிமைன்னு ஒன்று இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கிய உரிமைகள் இருக்கிறது, அடிப்படை உரிமைகள். தனிநபர் உரிமைன்னா, என்னுடைய பணத்தை யாராச்சும் பறிச்சுக்கிட்டு போனாங்கன்னா நான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி போலீஸ்காரர் என்னை காப்பாற்றுவார்னு நினச்சிக்கிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அது நடவடிக்கை எடுப்பாங்க. என் வீட்டை பூட்டிட்டு நான் வெளியே போகிறேன்னா ஏதாச்சும் ஒரு தப்பு, வீட்டை யாராச்சும் பூட்டை உடைச்சாங்கன்னா காவல்துறை வந்து என்னை காப்பாற்றும் என்று நான் நினைப்பேன். அன்றைக்கு கடவுளெல்லாம் வராது, காவல்துறை தான் நமக்கு கடவுளாகும். என்னை ஒருவர் அடித்தார் என்றால் காவல்துறையிடையே நான் ஒரு புகார் கொடுத்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். இது தனிநபர் உரிமை.
அடிப்படை உரிமை என்பது இந்த நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் உள்ள உரிமை. நமக்கான ஆட்சியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிற உரிமை, நமக்கு பிடிக்காத ஆட்சியை தூக்கி எறிகிற உரிமை, இந்த உரிமை தான் வாக்களிக்க உரிமை. இது நம்முடைய உரிமை. இந்த உரிமைக்கு வேட்டு வைக்கத்தான் இந்த தேர்தல். ஒரு one election, one nation one election, ஒரு நாடு ஒரு தேர்தல்ங்கிறாங்களே. இப்போ நான் கேட்குறேன், கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா செலவு அதிகமாகிடுமா. இது 1996 ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்புறம் 1998 இன்னொரு அடுத்த நாடாளுமன்ற 2 வருஷத்தில் ஆட்சி கலைஞ்சிடுச்சு. 1999 மூணாவது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இப்போ நான் கேட்குறேன், 3 தடவை நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வந்துச்சுன்னா அப்போ எல்லா மாநில அரசுகளையும் கலைத்து விட்டு 3 தடவை தேர்தல் நடத்துவாங்களா? இது செலவை குறைக்கிற திட்டமா, செலவை அதிகரிக்கிற திட்டமா? இதனால என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு bjp எந்த அவங்கள பற்றி தெரியாது, அது ஒரு அந்நிய கட்சி. நீங்கள் தப்பி தவறி திமுகவை ஜெயிக்க வச்சீங்கன்னா இந்த ஆட்சியை கலைச்சிட்டு 5 வருஷத்துக்கு அவங்க ஆளுவாங்களே தவிர உங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்கள், உங்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் ஆட்சி நடத்துவார்களே தவிர உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களிடமிருந்து ஆட்சி பறிக்கப்பட்டுவிடும். இவங்களுடைய திட்டமே இந்த நாடு முழுவதையும் நாம் ஆள வேண்டும்னு. அது ஒரு எல்லாரும் பேசுனாங்க, அவங்க RSS அது ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். RSSக்கும் பாஜகவுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குங்க. நான் செய்கிறத நீ கண்டுக்காத, நீ செய்கிறத நான் கண்டுக்க மாட்டேங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். அது என்ன ஒப்பந்தம்னா, நீ மதத்தை பரப்புறதுக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்க, நான் கண்டுக்க மாட்டேன். அரசியலமைப்பு சட்டத்தை மீறியோ மீறலையோ எதையாச்சும் பண்ணிக்க. நான் எங்கள் ஊரில் இருக்கிற 2 பணக்காரனுக்கு புரோக்கர் வேலை பார்க்கறத நீ தடுக்காத. குஜராத்தி பணக்காரனுக்கு, தொழிலதிபர்களுக்கு நான் புரோக்கர் வேலை பார்ப்பேன், அதை நீ தடுக்காத. நீ மதத்தை பரப்பு, ஒன்றை நான் தடுக்கலை. இப்படி ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கு ஆட்சி நடக்கிறது. இந்த மக்களுக்கான சாதாரண, உங்களுக்காக அல்ல, நம்ம ஒருவருக்காக அல்ல, இந்த நாட்டின் ஆட்சியை உருவாக்கக்கூடிய வாக்கு என்கிற அதிகாரத்தை பெற்றுள்ள நமக்கான ஆட்சியாக இது இல்லை.
நம்மை வஞ்சித்து நமக்கு நம்முடைய சிந்தனைகளுக்கு எண்ணங்களுக்கு எதிரான ஆட்களை ஆட்சியிலே அமர்த்துவதற்கும், மத ரீதியாக நமக்குள்ள அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியுள்ள உரிமைகளை மீறி செயல்படுவதற்கும் பறிப்பதற்கும், நாம் மனிதனாக வாழக்கூடாது என்று சொல்வதற்கும், இந்த ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ்னா அதில் இன்னொன்று இருக்குது. நான் நாத்திகனாக, எனக்கு கடவுள் இல்லைன்னு நினச்சேன்னா நான் நாத்திகனாக இருக்கக்கூடிய உரிமையையும் இந்த அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கிறது. எனவே இந்த பகுதியிலே இந்த ஆட்சி பல மோசமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. சிஏஏ இதில் பாருங்க, இந்த சிஏஏ ரெண்டு பேரை ஏமாத்திருக்கு. இந்த சிஏஏ சட்டத்தில் முஸ்லிம்களை ஏமாத்துச்சு. அடுத்தது இலங்கையிலேருந்து வந்த தமிழர்களை ஏமாத்திருக்கு. அவங்களுக்கு அனுமதி கிடையாது. நம்முடைய உறவுகளுக்கும் இங்கே இதுதான் என்னுடைய நாடு. இந்த இஸ்லாம் முஸ்லிம்கள் எப்படி இருந்தாங்கன்னா அந்த அந்த வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுதந்திரத்துக்கு முன்னால் ஜின்னா நடத்திய கட்சி ஆல் india முஸ்லிம் லீக், அகில இந்திய முஸ்லிம் லீக். சுதந்திர நேரத்தில் ஜின்னா தனி நாடு கேட்டப்ப நம்முடைய இந்திய முஸ்லிம் தலைவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், எங்களுக்கு அதிலே உடன்பாடு இல்லை என்று சொல்லி அந்த கட்சியின் பெயரையே இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் என்று மாற்றி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களும் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்களும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்று மாற்றி நாங்கள் இந்தியராகத்தான் வாழ நினைக்கிறோம், இந்தியராகத்தான் வாழ்வோம் என்று உருவாக்கிய கட்சி தான் இன்றைக்கு இருக்கிற இந்திய Union Muslim League. All India Muslim League அன்னைக்கே போயிடுச்சு, பாகிஸ்தானோட போயிடுச்சு. எனவே இந்த மண்ணை விரும்பியவர்கள், இந்த வெள்ளைக்காரர்கள் ஆண்ட எந்த பகுதியில் இருந்தாலும் நாங்கள் இந்தியர்களாக வாழ்வோம் என்று இந்தியாவுக்குள்ளே வந்தவர்களுக்கு அவர்களுக்கு குடியுரிமையை தடுக்கும் சட்டமாகத்தான் இந்த சிஏஏ சட்டத்தை பார்க்கிறேன். இந்தியன்னு சொல்லிக்கிறதுக்கு இஸ்லாமியர்களுக்கு உரிமை இல்லை, அதுதான் இந்த சட்டத்தின் நோக்கம். அதே போல தமிழன்னு சொல்லிக்கிட்டு இங்கே வர்றதுக்கு இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு உரிமை இல்லை. இது ரெண்டும் இருக்காது, எக்ஸம்ஷன் கொடுத்துருப்பாங்க யார் யாருக்கு இந்த சிஏஏ பொருந்தும்னு. அதில் நம்ம இலங்கை ஈழத் தமிழர்களுக்கு கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு கிடையாது, மற்றவங்களுக்கெல்லாம் உண்டு, குறிப்பாக இந்துக்களாக இருப்பவர்களுக்கு. எனவே இந்த பாஜகவை அப்புறப்படுத்துவதன் மூலம்தான் நாம் நம்முடைய உரிமைகளை காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
மற்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நம்முடைய உரிமைகளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்முடைய மக்கள் துன்பப்படும் போது அவர்களுக்கான உரிய நிதி கிடைக்கும். 2 குஜராத்தி பணக்காரர்களுக்கு 69,000 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்கிற இந்த அரசாங்கம் இங்கே மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற பல லட்சக்கணக்கான மக்களுக்கான நிதியை கேட்கும் பொழுது நிதி இல்லை என்று நிதியமைச்சரே வந்து சொல்லிவிட்டு போகிற இந்த அட்டகாசத்தனம், இந்த அட்டூழியம் நடக்காது. இவர்களை தூக்கி எறிவோம், ஒன்றுபடுவோம், உறுதியாக நிற்போம், நாம் கௌரவத்துடன் வாழ்வோம், மனிதர்களாக வாழ்வோம், இந்தியர்களாக வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.